வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, திருவலத்தில் இருக்கிற இந்த இரும்பு பாலத்தை தான் நாம பார்க்க போறோம். இந்த இரும்பு பாலம் வந்து ரொம்பவும் பெருமை வாய்ந்த பாலமாக இருக்கிறதுங்க. 1939ல இந்த இரும்பு பாலத்தை வந்து கட்டியிருக்கிறார்கள். ஆங்கிலேயர் காலத்தில் வந்து இதை கட்டி முடித்து இருக்கிறார்கள். ரொம்ப அருமையான கம்பீரமான தோற்றத்தில் இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பராக இன்னிய வரையும் பயன்பாட்டில் உள்ளது. 1939ல கட்டின பாலமாக இருந்தாலும் இப்போ பாருங்க பயன்பாட்டிலே உள்ளது. ரொம்ப அருமையான இந்த இரும்பு பாலம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. போக்குவரத்து பயன்பாட்டிலே உள்ளது இந்த பாலம். பாருங்கள் எவ்வளோ கம்பீரமான தோற்றத்தில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பிரிட்ஜில் நிறைய இப்போ ஷூட்டிங் கூட எடுத்திருக்காங்க படங்கள். ராமராஜன் படம், நிறைய படங்கள் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. ரொம்ப வேலூர் மாவட்டத்தில் திருவலத்தில் உள்ள இந்த இரும்பு பாலம் வந்து கம்பீரமாக காட்சி அளிக்கிறது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குன்றதை பாருங்கள். போக்குவரத்து பயன்பாட்டிலே உள்ளது. ரொம்ப அருமையான இந்த இரும்பு பாலம் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த இரும்பு பாலத்தில் பார்க்காதவங்கன்னா போயிட்டு பார்த்துருங்க. ரொம்ப சூப்பரான இந்த பாலம். இது இன்னும் எவ்வளோ நாள் இருக்கும்னு நமக்கு தெரியல. ரொம்ப அருமையாக, ஆனால் இப்போவும் நல்லா ஸ்ட்ராங்காக ரொம்ப கம்பீரமாக இருக்கிறது இந்த இரும்பு பாலம். ரொம்ப அருமையான இரும்பு பாலங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டு உள்ளது. அவங்க ரொம்ப சூப்பராக வடிவமைத்திருக்கிறார்கள். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். ஆற்று பாலம், ஆற்றுல தண்ணீர் போய் கொண்டிருக்கிறது. பொன்னை ஆறு, பொன்னை ஆற்றுல இருந்து தண்ணி வந்து கொண்டிருக்கிறது பாருங்கள். இந்த இரும்பு பாலம் வழியாக போக்குவரத்துக்கள் போய் கொண்டு இருக்கிறது. நல்ல அருமையான இந்த பாலம் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கிறதுங்க. இன்றையளவும் கம்பீரமாக காட்சி அளிக்கிறது பாருங்கள். ரொம்ப சூப்பராக கம்பீரமாக காட்சி அளிக்கிறது இரும்பு பாலம்.